வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Vijay Antony சாரோட மகள் மீராவோட மரணம் இருக்குல்ல, இதை சார்ந்து சில தகவல்கள் வெளியே வந்திருக்குங்க. இதை பற்றியும் அந்த குழந்தைய எப்போ அடக்கம் பண்ணுற விஷயங்கள் போயிட்டு இருக்குது உங்களுக்கு தெரியும் நம்புகிறேன். அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தன்னோட உயிரை தானே மாய்ச்சிக்கிற கொடுமை இருக்குல்ல, இதை சார்ந்து மிகப்பெரிய அளவுக்கு விழிப்புணர்வை ஸ்டேஜஸ்லேயும் நிறைய பேட்டிகளையும் கொடுத்தவர் தான் நம்ம vijay antony அவர்கள். ஆனால் அவரோட சொந்த மகளை அப்பேற்பட்ட அந்த முடிவு சார்ந்து இப்போ பார்க்க நேரிட்டிருக்கு. Vijay antony அவர்களுக்கு ஏழு வயசாக இருந்தப்ப அவரோட அப்பாவும் இதே முடிவை மேற்கொண்டிருந்தார், தன்னோட உயிரை தானே மாய்ச்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு பிறகு தன்னோட லைஃப்ல இது போல ஒரு சம்பவத்தை தான் பார்க்கவே கூடாதுன்னு தான் பல ஸ்டேஜஸ்லையும் அந்த மனுஷன் அவேர்னஸாக பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் கொடுமை பார்த்தீங்களா, அவருக்கு இப்போ நாற்பத்தி எட்டு வயசு vijay antony அவர்களுக்கு. ஆனால் இந்த நேரத்தில் தன்னோட சொந்த மகளை அவர் இதே முடிவு சார்ந்து இழந்திருக்காரு. கொடுமைங்க. நுங்கம்பாக்கம் தேவாலயம் இருக்குல்ல, அங்கே vijay antony அவர்களோட மகள் இருக்காங்களா மீரா, இவங்களோட பூத உடல் கொண்டு போகப்பட்டுச்சு. ஏன்னா இவங்க அந்த தேவாலயத்தில் வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க, அவங்களோட அந்த பழக்கம் அதுதான் கிறிஸ்டியானிட்டி சார்ந்து. கிட்டத்தட்ட ஒன் ஹவராக நடந்த இந்த பிரார்த்தனையில் vijay antony அவர்களோட குடும்ப உறுப்பினர்கள், அவரோட குடும்ப நண்பர்கள் அண்ட் மோரோவர் இண்டஸ்ட்ரியில் இருக்க நண்பர்கள்னு பல பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த பப்ளிக் இருக்காங்களே அவங்களுக்கு பெருசாக உள்ள அனுமதி கொடுக்கப்படலை, ஊடகத்துக்கே கொடுக்கப்படலைங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரைவசி சார்ந்து அந்த குடும்பம் இப்போ எவ்வளோ பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் அங்கே இருந்துச்சு. எதுக்காக இந்த பிரார்த்தனைன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த இறந்த பிற்பாடு மோட்சம் அடையணும் அந்த ஆன்மா அப்படின்றதுக்காக தான் இப்போ ஏற்பட பிரார்த்தனை முன்னெடுக்கப்படும். இவங்களோட லெகசி சார்ந்து அதே மாதிரி தான் இப்போ நடந்து முடிஞ்சது. இந்த பிரார்த்தனைலாம் முடிஞ்ச பிற்பாடு கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டம் இருக்குல்ல, அங்கே அந்த குழந்தையோட உடல் கொண்டு போகப்படுது, அடக்கமும் செய்யப்படுதுங்க. Vijay antony அவர்களோட ஒட்டுமொத்த குடும்பமும் லிட்ரலாக அப்படி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறப்ப நமக்கே நல்ல மனுஷன் vijay antony அவர்கள், அவரோட குடும்பத்துக்கு இப்போ ஏற்பட்ட பேரிடியான்னு நமக்கே தோணுது. லிட்ரலாக பல பேரும் கண்ணீரை விட ஆரம்பிச்சிருப்பீங்க பொதுமக்கள் கூட. ஏன்னா நம்மளெல்லாம் மகிழ்விக்கிற ஒரு கலைஞருங்க, அவரோட குடும்பத்தோட இழப்பு அப்படின்ட்டு இருக்கப்ப நமக்கும் அது தனிப்பட்ட இழப்பாக தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. மீராவோட வீட்டுக்கு அவங்க படித்த பள்ளியோட முதல்வர் இருக்காங்களே அவங்க வர்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட வகுப்பு ஆசிரியர் அவங்களும் வந்திருக்காங்க. ஏன்னா போலீஸார் ஸ்கூலுக்கு போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதனால தான் அவங்களே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்து அவங்ககிட்ட போலீஸார் இந்த ஃபார்மாலிட்டி சார்ந்த விசாரணையை செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஏன் செத்தாங்கன்ற ரீசன் இப்போ வரைக்கும் பெருசாக தெரியல. மன அழுத்தம்னு ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுச்சு, அதுதான் உண்மையான ரீசனான்னு கண்டுபிடிக்கணும்ல. ஸோ பள்ளி சைடில் ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சா, பள்ளியில் ஏதாவது அந்த குழந்தைக்கு பிரச்சனை இருந்துச்சா, வகுப்பில் அவங்க சகஜமாக தான் இருந்தாங்களா, இப்படி சில கேள்விகளை போலீஸார் அந்த பள்ளி முதல்வர்கிட்டையும் வகுப்பு ஆசிரியர்கிட்டையும் கேட்டிருக்காங்க. விசாரணைன்னு பார்த்தா இவ்வளோதான், ஸ்கூல் வரைக்கும் சார்ந்து மட்டும்தான் பெருசாக போகும் இந்த விவகாரத்தில். சம்பவம் நடந்த அந்த ஸ்பாட் இருக்குல்ல, அதான் மீரா தன்னோட உயிரை தானே மாய்த்து கொண்ட அந்த அறை, அந்த அறையில் தடயவியல் சோதனை நேற்றுக்கு ஆரம்பிச்சது பாருங்க, அது முழு வீச்சில் நடந்து முடிஞ்சிருக்கு. மீராவோட செல்போன் ஆய்வு இருக்குல்ல, இது இப்போ அடுத்த கட்டமாக ஆரம்பிச்சிருக்கு. இது சார்ந்த ஒரு தகவல் இப்போ வெளியே பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ணல அப்படின்றதுனால நான் அதை பொது வெளிக்கு கொண்டு வர விரும்பல. அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேங்க. மன அழுத்தம் சார்ந்து டாக்டர்ஸ் கிட்ட இவங்க பேசினதா ஒரு செய்தி, அது இன்னும் டீட்டெயிலாக கிடைச்சிது. பட் அந்த தகவல் எல்லாத்தையும் இப்போ ரிவியல் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். போலீஸார் இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் அதை முழுமையாக உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. அது வரைக்கும் காத்திருக்கலாம். தேனாம்பேட்டை போலீஸார் இருக்காங்களே, இவங்க தான் இந்த வழக்கை முழுமையாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக முன்னாடி தகவல் வெளியாச்சு பாருங்க, மீராவுக்கு மன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே தகவல் தான் இப்பவும் போலீஸ் வட்டாரத்துலேருந்து தெரிவிக்கப்படுது. அவங்களுக்கு மன அழுத்தம் இருந்தது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்குன்ற மாதிரி தான் அவங்களும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் மீராவோட ஆசிரியைகள் அண்ட் தோழிகள், அப்புறம் இந்த தோழிகளோட பேரண்ட்ஸ் இருப்பாங்களே, இவங்க கிட்டலாம் செய்தியாளர்கள் பல கேள்விகளை கேட்டாங்க. என்னங்க இது போல் அவங்களுக்கு மன அழுத்தம் இருந்ததெல்லாம் சொல்கிறாங்க, உங்ககிட்ட அது போல எப்பயாச்சும் அவங்க ஏதாவது விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்களா, கஷ்டமாக எதனா ஷேர் பண்ணியிருக்காங்களா, தனக்கு இது போல் பிரச்சனை இருக்க மாதிரி எதனா சொல்லியிருக்காங்களான்னு பல கேள்விகளை அடுக்குனாங்க. அப்போ இவங்கெல்லாம் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களால் நம்பவே முடியலைங்க, சத்தியமாக அந்த குழந்தைக்கு மன அழுத்தம் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு இவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் கிடையாதுங்க, மீராவோட தோழிகளாக இருக்கட்டும், அந்த தோழிகளோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், மீராவோட பள்ளி ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவங்க வரைக்கும் அடித்து சொல்கிறாங்க அந்த குழந்தைக்கு மன அழுத்தம் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு உச்சக்கட்ட மன அழுத்தத்துக்கும் போகிற குழந்தை இந்த குழந்தை கிடையாதுங்க. மன அழுத்தத்தில் இருக்கிறவங்கள கூட வெளியே கொண்டு வர ஸ்டஃப் இந்த குழந்தைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு திறமையான குழந்தை, இன்டலெக்சுவலான குழந்தை தான் மீரான்னு இவங்க எல்லாருமே ஆணித்தரமாக சொல்கிறாங்க. மீராவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னும், எல்லாருக்கும் உதவி செய்கிற ஒரு நல்ல மனசு படைச்ச குழந்தை தான் மீரா. ஒரு பையன் மாதிரி அவங்களோட ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், அவங்களோட பிஹேவியராக இருக்கட்டும், அவ்வளோ தைரியமான போல்டான ஒரு பொண்ணுங்க. அவங்களுக்கு போயிட்டு மன அழுத்தம்னு சொல்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியல. ஆசிரியர் தினம் சமீபத்தில் வந்து போச்சு பார்த்தீங்களா, அந்த ஆசிரியர் தின கொண்டாட்டத்தில் கூட அந்த குழந்தை அவ்வளோ அழகாக டான்ஸ் பண்ணான், எல்லாரையும் அவ்வளோ சந்தோஷப்படுத்தினான். அப்பேற்பட்ட குழந்தைக்கு மன அழுத்தம்னு எப்படிங்க என்னால் நம்ப முடியும்னு இவங்க தரப்பில் இருக்க பல பெருமை சொல்கிறாங்க. அண்ட் மோரோவர், சாகரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தா மீரா அப்படின்ட்டு மீராவோட நெருங்கிய தோழிகள் இருப்பாங்களா, பள்ளி தோழிகள், அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு மீராவுக்கு மன அழுத்தம் இருந்தது மாதிரி ஒரு சதவீதம் கூட தங்களுக்கு தட்டுப்படவே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியான பொண்ணு தான் மீரா. மீரா சோகமாக இருந்து நாங்கள் பார்த்ததே கிடையாதுன்றாங்க. அதாவது ஒரு சிலர் ஒரு இடத்துக்கு போகிறப்ப சுற்றி பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. அவங்க போனாலும் அந்த இடத்துல வைப் அப்படி இருக்கும். அப்படி பாசிட்டிவ் வைப்பை எல்லாருக்கிட்டையும் விதைக்கிறவங்க தான் மீராவை தவிர நெகட்டிவான பர்சன் அவங்க கிடையாது, மன அழுத்தத்தில் இருந்த ஒரு பர்சனும் கிடையாதுன்னு தோழிகளும் சொல்கிறாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Vijay Antony அவர்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி சமையல்காரங்களாக ஒருத்தவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே இவங்க தான். அவங்க இப்போ வேலையில் கிடையாது, ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களோட மகள் ரொம்ப காலம் கழித்து கர்ப்பம் தரிச்சதுனால அவங்க கூட இருந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை அவங்க விட்டுருக்காங்களாம். இது அவங்களே சொன்ன விஷயம். அவங்க இந்த குழந்தைய பற்றி என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீரா பாப்பாவுக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்கு அது இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். தயிர் சாதத்தை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அமைதியான குழந்தைங்க மீரா. அதாவது நான் அந்த வீட்டில் சமையல் வேலை பார்த்தவங்க தான். ஆனால் என்னை வந்து ஒரு ஒரு முறையும் டிஸ்டர்ப் பண்ணலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து சாப்பிடுவாங்க. நான் ஒரு வாட்டி போய் கூப்பிடுவேன், அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க ஆண்டி வர அப்படின்வாங்க. கரெக்டாக அவங்களே வந்து என்ன கூட கூப்பிடாம சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அமைதியான சாந்தமான குழந்தைன்னு சொல்கிறாங்க. பிறந்த நாளுக்கு கூட அவங்க ஆசீர்வாதம் வாங்கினாங்களாம் இவங்க கிட்ட, ப்ளஸ் அந்த வீட்டில் ஒர்க் பண்ணுற சர்வன்ட்ஸ் இருப்பாங்களா அவங்க கிட்டலாம் இந்த குழந்தை ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்களாம். மீராவும் சரி, அவங்களோட பேரண்ட்ஸ், அந்த குடும்பமே சரி, ஒட்டு மொத்தமாக எல்லாருக்குமே அங்கே நல்ல மனசுங்க. vijay antony சாருக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தை மீரா குழந்தை தான். இப்போ அந்த மனுஷன் அந்த குழந்தையை இழந்திருக்காரு, மிகப்பெரிய வலிங்க அது. இந்த செய்தியை கேட்டு என்னோட நெஞ்சே மிகப்பெரிய அளவுக்கு வலிக்க ஆரம்பிச்சுது. அப்போ vijay antony சாருக்கும் அந்த குடும்பத்துக்குமே எப்படி இருக்கும்? இந்த செய்தியை கேட்டதுமே நான் கிளம்பி வந்துட்டேங்க, இவங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தன்னோட உயிரை தானே ஒருத்தவங்க மாய்த்து கொள்றாங்க அப்படின்னா காரணம் எதனா ஒன்று கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலும் மன அழுத்தம் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே முதற்கட்ட தகவலாக அந்த விஷயம் தான் வெளியே வருது. ஆனால் கடிதம் ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு அதிகாரிகள் உள்ளே தேட போயிட்டு ஒரு கடிதம் கிடைச்சதாகவும் பரபரப்பு தகவல் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. இது வரைக்கும் அந்த கடிதம் பொது வெளிக்கு வரல. ஆனால் போலீஸ் தரப்புல இருந்து வெளியாகிற தகவல்கள் இருக்குல்ல, அதை செய்தியாளர்கள் கலெக்ட் பண்ணி இப்போ செய்தியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பிரதான பத்திரிகைகளை கூட அந்த செய்திகளை பார்த்துருப்பீங்க. அந்த செய்திகள் அடிப்படையில் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறாங்க. பத்திரிகையாளர் தரப்பு தகவல் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து வரிகளை உள்ளடக்கின கடிதமாக அது இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்க வார்த்தைகளாக பார்த்தீங்கன்னா, love you all, miss you all, நான் இல்லாமல் என் குடும்பமும் குடும்பம் இல்லாமல் நானும் தவிச்சு போவேன் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் அதில் இடம் பிடிச்சிருக்கிறதா இப்போ வரைக்கும் தகவல் மட்டும் தான் வெளியாக இருக்குது. அந்த கடிதம் இன்னும் வெளியிடப்படலை. ஸோ இப்போதைக்கு இந்த கடிதத்தை பற்றியும் அதில் இருக்க வார்த்தைகளை பற்றியும் உறுதிப்படுத்த வேண்டியது அந்த குடும்பமும் இது சார்ந்த ஆய்வை மேற்கொள்வாங்கள காவல் அதிகாரிகள் அவங்களும் தான். ஏன்னா இந்த மாதிரி சாயல் இருக்க வழக்குகள் இருக்குல்ல, அதில் கீயாக பார்க்கப்படுறது குறிப்பிட்ட கடிதங்கள் தான். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் கடிதம் சிக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். உறுதிப்படுத்தப்பட்ட பிற்பாடு அந்த கடிதம் பொதுவெளிக்கு வந்த பிற்பாடு அது சார்ந்த ஒரு விரிவான தொகுப்பை மக்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். ஸோ விசாரணை போயிட்டு இருக்குன்றாங்க, வெயிட் பண்ணுவோம். இப்போதைக்கு வெளியாக இருக்க போலீஸ் வட்டார தகவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குழந்தையோட மரணத்தில் எந்த சந்தேகமும் இல்லைன்ற மாதிரி தான் திட்டவட்டமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா சில பேர் அந்த மர்மம் இந்த மர்மம்னு சொல்லிட்டு ஒரு சில பதிவுகள்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்துருப்பீங்க நம்புற சமூக வலைதள பக்கங்களில். இது எத்தனை வாட்டி எத்தனை பேர் ஒரு கோரிக்கையாக முன் வச்சாலும் சில பேர் திருந்தவே மாட்டாங்க போல இருக்கு. சில வேலைகள் அப்பட்டமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் போலீஸ் தரப்புல இருந்து இந்த தகவல் வெளியாக இருக்குங்க.
ஒட்டுமொத்த சினிமா உலகமும் இப்போ உடஞ்சி போயிருக்கு. இதை தான் நம்ம லிட்ரலாக இப்போ ஒத்துக்கிட்டே ஆகணும். நான் vijay antony சார் வீட்டில் இப்போ ஏற்பட்ட ஒரு பரிதாபம் நிகழ்ந்துடுச்சு அப்படின்ற தகவல் கேட்டதுமே சினிமாவோட உச்ச நடிகர்கள்லாம் கிளம்பி அவரோட வீட்டுக்கே நேராக வந்துட்டாங்க. அதுவும் நடிகர்கள்லாம் அந்த அளவுக்கு கதறினது, நடிகைகள் கதறி அழுதது, ஒரு அம்மாவா எங்களுக்கு அப்படி வலி இருக்குங்க, எங்களுக்கே இப்படி இந்த வலி இருக்குன்னா அவங்கள பெற்றெடுத்த அம்மாவுக்கும் அந்த குழந்தையோட அப்பா vijay antony அவர்களுக்கும் எந்த அளவுக்கு வலி இருக்கும், கடவுள் தான் அந்த குடும்பத்துக்கு பலத்தை கொடுக்கணும்னு பல பேர் வந்து அனுதாப வரிகளையும் ஆறுதல்களையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ ப்ரொமோஷன் சார்ந்த ஒரு சில படங்களோட வேலை போயிட்டு இருக்குல்ல, உதாரணத்துக்கு லியோ படம் மாதிரிலாம் அந்த படக்குழு கூட போஸ்டரை நேற்றுக்கு ஒத்தி வச்சிருந்தாங்க. கவனிச்சிருப்பீங்க நம்புறேன். அந்த போஸ்டர் நேற்றுக்கு இல்லை இன்னைக்கு வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நல்ல மனுஷன் vijay antony அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி ரொம்ப நல்ல பேர் இருக்கு. அவரோட குடும்பத்தை இப்படி இழப்பு ஏற்பட்டிருக்கப்ப நாம ப்ரொமோஷன் சார்ந்த இந்த வேலை பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த முடிவு எடுத்திருந்தாங்க. இது கூட நேற்று எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா குட் டெசிஷன் அப்படின்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிருச்சு, பார்த்துருப்பீங்க நம்புறேன். அந்த ஹேஷ்டாக் ட்ரெண்டாக காரணமே லியோ படக்குழு அந்த ஒரு முடிவு எடுத்தாங்களோ அதுதான். இந்த சமுதாயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அது சார்ந்த விழிப்புணர்வை நம்ம மக்கள்கிட்ட ஒரு ஒரு தடவையும் கொடுப்போம். அந்த வகையில் ஏற்கனவே இந்த விவகாரம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இதை தொடர்ந்து இன்னொரு விழிப்புணர்வை உங்ககிட்ட சமர்ப்பிக்கிற மக்களே, எந்த அளவுக்கு உங்களால் விழிப்புணர்வு அடைய முடியுமோ அடைஞ்சிருங்க. சைக்காலஜிஸ்ட் ஜெனத் கிறிஸ்டோபர் இவங்க கிட்ட நாங்கள் சில கேள்விகளை கேட்டிருந்தோம். பொதுவாக அந்த பள்ளி மாணவ மாணவிகள் சார்ந்து இது போல் தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்கிற அந்த எண்ணம் ஏற்படல, இது சார்ந்தும் பெரும்பாலானவங்க அந்த தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிறன்ற முடிவு எடுக்கிறப்ப தூக்குன்ற ஒரு விஷயத்த இறுதி பண்ணுறாங்களே, அது எதுக்காக, சைக்காலஜிக்கலாக அதில் என்ன ஃபேக்ட் இருக்குது, அது எவ்வளோ வலி மிகுந்தது, இப்படி பல கேள்விகளை கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க நிறைய பதில்களை கொடுத்தாங்க. அந்த பதில்களை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது முடிவு கிடையாதுன்றதை தயவு செஞ்சு மனசில் விதைச்சிருங்க. ஏன்னா ஒரு செகண்டில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற முடிவு காலம் ஃபுல்லாக உங்களை சார்ந்திருப்பாங்களா, அம்மா அப்பா நண்பர்கள் அவங்கன்னு எல்லாரையுமே ஒவ்வொரு செகண்டையும் நரகத்தில் தள்ளி வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் போய் சேர்ந்துருங்க நிம்மதியாக. ஆனால் அந்த குடும்பமே கடைசி வரைக்கும் கதறிட்டு இருக்கணும். இது உங்களோட சகோதரனாக சொல்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. ஜெனத் கிறிஸ்டோபர் அவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு இப்போ முழுமையாக பாருங்க. ஒரு பள்ளி மாணவிக்கு தற்கொலை எண்ணம் வரவே கூடாது அப்படின்னா அவங்க தனக்கான சூழலை எப்படி வச்சுக்கணும், இந்த எண்ணம் வரவிடாம எப்படி அவங்கள அவங்களே தற்காத்துக்கிறது?
தற்கொலை எண்ணத்தை முற்றிலுமே ஒழிக்கணும்னா பாதிக்கப்பட்டவங்க முதல்ல பயப்படக்கூடாது. அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவிகள் மனதுல பயம் இல்லாத அளவுக்கு நம்ம ஒரு சுற்றுச்சூழல் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான என்வாயன்மெண்ட் நம்ம அவங்களுக்கு கிரியேட் பண்ணி தரணும். பகிர்ந்துக்கணுன்ற அவேர்னஸை ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும்.
தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு யாராவது முடிவு எடுக்கிறாங்களே, அந்த முடிவு எடுக்கிறவங்க மேக்சிமம் தேர்ந்தெடுக்கிற விதம்னு பார்த்தீங்கன்னா தூக்க மாட்டி தற்கொலை பண்ணிக்கிறதா பெரும்பாலும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன உளவியல் சார்ந்து?
தற்கொலை செஞ்சு கொள்ளணும்னு முடிவெடுக்கிறவங்க பெரும்பாலும் தூக்கு போட்டுக்கிறது வந்து ஒரு தற்செயலான காரியம் தான் நம்ம சொல்லணும். அதாவது அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க முக்காவாசி நேரம் ஒரு அறைக்குள்ள போய் அவங்களையே தனிமைப்படுத்திக்கிறாங்க. தனிமைப்படுத்திக்கும் போது அவங்களுக்கு கையில கிடைக்கிறதோ இல்லை அங்க இருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறோ இல்லைன்னா முக்காவாசி இந்த பெண்ணின் நிலைமை கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட துப்பட்டா ஒரு துணி கிடைச்சிச்சுனாலே போதும். இல்லை அது அதாவது இவங்க வந்து தற்கொலை பண்றதுக்கு ரொம்ப பிளானிங் பண்றது கிடையாது. பெரிய பிளான் பண்ணா அதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல அவங்க இங்க போய் நம்ம சாகலாம் அப்படின்லாம் அவங்க நினைக்கக்கூடும். இந்த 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 எல்லா கேசஸ்லயும் பார்த்தீங்கன்னா அந்த ம பெண்களுடைய மனது பயங்கர உடைஞ்சு போய் என்ன செய்வதென்றே தெரியாம இருக்கிற ஒரு நிலைமையா இருக்கிறதுனால அவங்க ஒரு நொடியில எடுக்கிற டெசிஷன் அது. அதனாலதான் பெரும்பாலானோர் தூக்கிடுவதையே மேற்கொள்றாங்க.
தூக்கு மாட்டினா நம்ம உடனே இறந்துடலாம், தற்கொலை பண்ணுறதுக்கு இந்த முறை தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பல பேர் அந்த முடிவை கையில் எடுக்கிறாங்களே. நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலேயே தூக்கு மாட்டி இறக்கிறதுல இருக்க பயங்கரங்கள் என்னென்ன, என்னென்ன மாதிரியான வழிகளெல்லாம் அவங்க எதிர்கொள்ள நேரிடும்? இதை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இந்த மாதிரி தூக்கு மாட்டுறது மட்டும் இல்லை, தற்கொலை பண்ணணும் அப்படின்ற முடிவையே இந்த இலசுகள் கைவிடும்.
உளவியல் ரீதியா பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்றதுல இருக்கிற பயங்கரம்னா ஒருத்தவங்க தா அவங்க வாழ்க்கையை முடிச்சு கொள்ளணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு கடைசி நொடி. அந்த நொடியில அவங்க அப்படிப்பட்ட காரியத்தை முடிவு செஞ்சு தற்கொலைக்கு மேற்கொள்றாங்க. அப்படி அவங்க தற்கொலை மேற்கொண்டதுக்கு அப்புறமும் கூட பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலைமை மாறி அவங்க பொழைச்சிக்கணும், நம்ம திருப்பி வாழணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள கொஞ்சமாவது வரும். ஆனா தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு திரும்பி பொழைச்சிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பே இல்லாம ஆயிடுது. அவங்க இந்த ஸ்டூலையும் தள்ளி விட்டுடுறாங்க. மேல இருந்து தொங்கும் பொழுது அவங்க அவங்க வாழணும்னு எண்ணினா கூட அதற்கு வாய்ப்பே இல்லாமல் பரிதாபமாக அவர்கள் துடித்து அவர்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளும் நிலைமை ஏற்படுகிறது. இதுதான் அதுல இருக்கிற மன ரீதியாகவும் அவங்க கடைசி நிமிஷத்துல ரொம்ப ஏங்கி, அதாவது வாழலாம் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் வாழ முடியாம அவங்க சாகடிக்கப்படுறாங்க. இதுதான் தூக்கு மாட்டி சாவறதோட ஏற்படுற பயங்கரமான கொடூரமான காரியம்.
இந்த தற்கொலை முடிவை மாணவிகள் எடுக்கிறதுக்கு சினிமாவும் சீரியலும் ஏதாவது ஒரு விதத்தில் காரணமாக அமையுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு சினிமாவும் சீரியலும் இப்படியான தூக்கு போட்டுக்கிறதுக்கும் தற்கொலை என்னது தூண்டுறதுக்கு ஒரு காரணமாக தான் அமையுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நீ உன்னோட வாழ்க்கையில போராடி வாழ்ந்து காட்டு அப்படின்ற எண்ணங்களோ அப்படின்ற கதைகளோ அப்படின்ற சூழ்நிலை இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட முடிவை நிச்சயமா அவங்க எடுக்கவே மாட்டாங்க.
உளவியல் ரீதியாக மனசையும் சிந்தனையவும் வலுப்படுத்துறதுக்கு மாணவிகள் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது?
உளவியல் ரீதியாக மனதையும் சிந்தனையும் வலுவாக்க மாணவர்கள் என்ன செய்யணும்னா, முக்கியமா எதையாவது ஒரு குறிக்கோளை குறிச்சே ஓடிக்கொண்டு மற்ற எல்லா ஸ்பியர்ஸ் ஆஃப் லைஃப் என்று சொல்வார்கள். மற்ற எல்லா டைமென்ஷன்ஸையும் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. முக்கியமாக படிப்பையே முக்கிய காரணமாக கொண்டுக்கிட்டு மற்ற எல்லா ஹாபிஸ் எதுவுமே இல்லாமல் அவங்களையே தனிமைப்படுத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியம். எப்படி வாழ்கிறாங்கன்றது நிச்சயமாக ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான தொல்லைகளோ, இப்படி சொல்கிறாங்கல்ல டிப்ரெஷன் என்பதோ, இல்லை நான் என்னை என்னுடைய உயிரை மாற்றிக்கொள்ளணும், நான் செத்து போகிறேன் இப்படின்ற காரியங்கள்லாம் இப்போ சமீப காலத்துல தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. முக்கியமாக அவங்க மன ரீதியாக பாதிக்கப்படுவது அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் ரேட்டை தான் எல்லாரும் பார்க்குறாங்களே தவிர, இருக்கலாம் பேரண்டல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கலாம், அவங்களும் குழந்தைகளும் அதனால கொஞ்சம் நல்ல டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க அப்படின்ற எண்ணங்களுக்கு வந்துட்டாங்க. படிப்பதுன்றது ஒரு இயல்பான காரியம் கிடையாது. படிப்பு ஒரு ப்ராக்டிஸ் தான். அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இந்த மாதிரியான சில உண்மைகளை எல்லாரும் புரிஞ்சு, அதோட ஒரு நபர் என்பவருக்கு பலவித டேலண்ட்ஸ் இருக்கும். அவங்க எல்லாரும் படிப்புல மேதாவியாக இருப்பாங்கன்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்படி நம்ம ஒரு ஸ்கூல் என்வாயன்மெண்ட் கிரியேட் பண்ணாக்க அது நிச்சயமா பிள்ளைங்களுடைய மனதை திடப்படுத்தும்.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது அப்படின்னு நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும் போதும். இதை உங்களோட பாணியில் நீங்கள் இன்னும் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
நிச்சயமா எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வே ஆகாது. ஏன் தீர்வாகாதுன்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. அப்போ எல்லா பிரச்சனைக்கு முக்கியமா ஒன்றும் முடியலன்னா தற்கொலை தான் செஞ்சுக்கணும்னு பார்த்தா அப்போ இந்த உலகத்துல ஒரு மனுஷன் கூட உயிரோட இருக்க முடியாது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா தற்கொலை என்பது கோழைகள் எடுக்கிற ஒரு முடிவுன்றத நம்ம வந்து திருப்பியும் திருப்பியும் இப்போ வளர்ற சமுதாயத்துக்கு நம்ம சொல்லித்தரணும். இதுவும் கடந்து போகும், நிச்சயமாக இது வாழ்க்கை என்னைக்குமே சீராக இப்படியே தான் இருப்பது கிடையாது என்பதை நம்ம அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய நேரத்துல எடுத்து சொல்லணும். குடும்பத்துல கூட பெரியவர்கள் வந்து ஒரு மோசமான நெருக்கடியான நிலைமை இருக்கும் பொழுது நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், நான் செத்து போறேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது மாத்திரம் இல்லாம படங்களிலும் சீரியல்ஸ் நீங்க சொன்ன மாதிரி குறும்படங்களிலும் எல்லாத்துலேயும் இந்த உயிரை மாய்த்து கொள்ளணும், தற்கொலை செஞ்சுக்கணும், இந்த மாதிரியான படப்பிடிப்புகளோ இல்லை இந்த மாதிரியான எண்ணங்களோ காட்டவே கூடாது. அதனால இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஹெல்தியான என்வாயன்மெண்ட் நம்ம பிள்ளைங்களுக்கு வாழ்வது ஒரு சவால், வாழ்க்கை ஒரு சவால் தான். அந்த சவால்ல நீ அனுதினமும் போராடி வெற்றி கொள்ளணும், அதுதான் உன்னுடைய பெரிய வெற்றி வாழ்க்கையிலன்றத புரிய வச்சோன்னா நிச்சயமா தற்கொலை இதற்கு முடிவு கிடையாது என்பதை நம்முடைய வருங்கால சமுதாயம் அறிந்து வெற்றியை காண்பார்கள்.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் மறக்காமல் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹெல்ப்லைன் இருக்குங்க, ஒன் ஜீரோ ஃபோர்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு டயல் பண்ணுங்க. ஹெல்ப்லைன் தான். அதாவது உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு அது தூண்டுது, இது போல் நீங்கள் குழப்பகரமான மனநிலையில் இருக்கிறப்ப இந்த ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்குவாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் இடிஞ்சு போயிட்டு குழப்பகரமான மனநிலையில் உட்காந்துட்டு இருக்கப்ப அவங்க கிட்ட ஆறுதலான வார்த்தைகளை சொல்கிறது அவங்கள ரெக்கவரி பண்ணுறதுக்கு சமமாக அமையும். ஸோ அப்பேற்பட்ட சேவையை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இது போல் தவறான எண்ணங்கள் தோன்றுதுன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. அவங்களோட ஆலோசனைகள் இருக்குல்ல, அதை பெற்று அந்த குழப்பகரமான மனநிலையிலிருந்து வெளியே வந்து தெளிவான மனநிலையோடு வாழுங்க. திரும்பவும் சொல்கிறேன், தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிறது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது. மறைந்த மீராவோட ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.